Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் பதினெட்டு. வந்தது புது செமஸ்டர், கூடவே எக்ஸாம்ஸ். எழுதி முடித்தாள் பயபக்தியோடு பல்லவி. அவளை விட அதிகமாய் பதற்றம் கொண்டிருந்தது என்னவோ யாஷ் தான். நன்றாய் எழுதிடுவாள் என்று தெரியும். இருந்தும் ஒருவித தவிப்பு கண்ணை கட்டியது கணவனுக்கு. சிறப்பாக அவளுக்கு மட்டும் ஒரு வாரம் விடுமுறை அளித்து படிப்பில் கவனம் செலுத்திட சொன்னான். பாடங்களை தவறாது மீள்பார்வை செய்த சீமாட்டியவளோ தேர்ச்சிகளில் நன்மதிப்பே பெற்றாள். மாஸ்டர் படிப்பில் டிஸ்டிங்ஷன் அளவில் தேர்வாகிய அவளுக்கு பல்கலைக்கழகமே நேரடியாக முனைவர் பட்டப்படிப்பை படித்திட மீண்டும் ஒரு ஸ்காலர்ஷிப் வாய்ப்பை வழங்கியது. சந்தோஷத்தில் துள்ளி குதித்தவளோ அதை முதலில் யாஷிடமே தெரிவித்திட ஆசை கொண்டாள். இருந்தும் அவனைப் போலவே வியப்பளிக்க ஆர்வம் கொண்டாள் கோமகளவள். ஆகவே கையிலெடுத்த அலைபேசியை அப்படியே கீழே வைத்தாள் அறிவை அவள். எப்படி இருந்தாலும் மாஸ்டர் படிப்பிற்கான பட்டமளிப்பு விழாவிற்கு அவனைத்தான் அழைத்திட வேண்டும். அவனை தவிர அனங்கவளின் வெற்றியை கொண்டாடிட யாரால் இயன்றிடும்? இப்படி அவளாகவே ஒரு மனக்கணக்கை போட்டுக்கொண்டு அலுவலகம் செல்ல அவனோ தொடர் மீட்டிங்கில் படுபிசி. புதிய ப்ராஜெக்ட் ஒன்றில் கம்பெனி ஆஜராகி இருக்க ஜிஎம் சின்ராசுவை கையில் பிடிக்க முடியவில்லை. சந்தோஷமான செய்தியை அவனிடத்தில் பகிர்ந்து கொள்ள துடியாய் துடித்த வதுகை அவளோ அவளுக்கான பணி நேரம் முடிந்தும் வீடு திரும்பிடவில்லை. ஆனால் யாஷின் நிலையோ ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிக்க கூட நேரமின்றி இருந்தது. காத்திருந்த பல்லவி தானாய் பகல் கனவு கண்டிட ஆரம்பித்தாள். யாஷ் பரிசளித்த குட்டி பில்லோவை தூக்கி மேஜை மீது வைத்தாள். காதில் ஹெட்செட்டை மாற்றினாள். தலையணையில் கையை ஊன்றி வலக்கன்னத்தை தாங்கியவாறு சைட்டடித்தாள் மனைவி அவள் கண்ணுக்கிட்டும் தூரத்தில் அவன் அறைக்குள்ளிருந்த கணவனை. சிலருடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த ஜி எம் சாரோ எதர்ச்சியாக பார்க்கையில் கண்டு கொண்டான் குயில் விழிகள் அவனை நோட்டமிடுவதை. பல்லவி காதில் ஓடிய பாடலோ ஒரே ஒரு ஆற்றில் ஒரே ஒரு இடம் தள்ளாடுமெனை தாங்குவானா, வா என்று கட்டளையிட்டானா, முத்தத்தில் கை விளங்கிட்டானா, கைதாகினால் தேவசேனா என்று பாடிக்கொண்டிருக்க சடார் என்று ஒரு கரம் வேகமாய் பற்றி இழுத்து எழ வைத்தது மங்கை அவளை. பாத்தீங்களா, நான் சொன்னேன் தானே என்று கொசு ஏகத்துக்கும் அனைவரின் காதிலும் கொய்யென்றிட மஞ்சள் தாலி ஆடைக்கு வெளியில் வந்து தொங்கி இருக்க பல்லவியோ அதிர்ச்சியில் உறைந்திருந்தாள். சொல்லுடி சொல்லு, நீ கல்யாணம் ஆனவ தானே, அப்புறம் ஏண்டி கைப்படாத ரோஜா மாதிரி சிலிப்பிக்கிட்டு திரியிற என்று வாய்க்கு வந்தபடி கொசு கூச்சலிட, ஹே ஊர்மிளா, என்னது இது, ஏன் இப்படி நடந்துக்கிற, பல்லவியும் நம்மள மாதிரி இங்க வேலை பார்க்குற பொண்ணு தானே என்று ஊட்டி ஊர்வசி சொல்ல, ஊர்மிளா நீ பண்றது ரொம்ப தப்பு, பாவம் பல்லவி என்று கூட சேர்ந்து ஜிங்குச்சாங்க அடித்தாள் கோயம்புத்தூர் கோமலா. ஹிந்தியர்கள் அங்கு அதிகம். This is too much Urmi, you can do this to Pallavi என்று மலையாள மார்க்கண்டேயனும் வஞ்சிக்கப்பட்டவளுக்கு வரிந்து கட்டி கொண்டு வர ஆத்திரத்திற்கு ஆசை நாயகியாகி போனாள் ஊர்மிளா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு ஆபீஸையே முடிஞ்சு வச்சிருக்கேடி என்ற ஊர்மிளா தேளாய் கொட்டிட வார்த்தைகளை சக ஊழியர்களோ கொசுவின் கொட்டத்தை தடுத்திட முடியாது திணறினர். அப்படி என்னடி சொக்குப்படி வச்சிருக்க, எல்லாரும் உன்னை இந்த தாங்கு தாங்குறாங்க என்றவளின் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசிட ஆரம்பித்தாள் பல்லவி. போதும் ஊர்மிளா, நீ தேவையில்லாம வம்பு வளர்க்குற என்று கராராய் சொன்ன பல்லவி அவளின் கைப்பையை எடுத்து தோளில் மாட்டிட அப்போதும் அடங்கவில்லை கொசுவின் வாய். அதானே பார்த்தேன், இப்பவாவது சொல்றாளா பாரேன், கழுத்துல தொங்குற தாலிக்கு என்ன அர்த்தம்னு என்றவளோ வழிமறைத்தாள் பல்லவியை. இத பத்தி நீ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல, தள்ளு என்றபடி பல்லவி அங்கிருந்து கிளம்ப பார்க்க, உன் திட்டம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுடி. என்னவோ ஊருலகத்துல யாருமே படிச்சுக்கிட்டு வேலை பார்க்காத மாதிரி என்ன நடிப்பு நடிக்கிற என்று வேண்டுமென்றே அவளை போக விடாது அழிச்சாட்டியம் செய்தாள் ஊர்மிளா. ஆதனி மூலமாய் வெளியே நடக்கும் நாடாளுமன்ற பேரவையின் காரணத்தை அறிந்து கொண்டான் ஜி எம் ஆகிய யாஷ். இருந்தும் அவன் தலை வெளியே எட்டி பார்த்திடவில்லை. ஊர்மிளா, எனக்கு உன் கூட சண்டை போட விருப்பமில்ல, தயவு செஞ்சு என்னை போக விடு என்ற பல்லவியோ அடிகளை முன்னோக்கி வைத்திட, அதனடி உனக்கு மட்டும் ஸ்பெஷல் கவனிப்பு, லீவ் என்ன, ஏர்லி ரிலீஸ் என்ன, என்னடி தலுக்கு குலுக்கி மினுக்கி யாஷ ஒரே அடியா மயக்கி நாமம் போட பாக்குறியா என்று எகத்தாளமாக உண்மை அறியாத ஊர்மிளா கொக்கரிக்க சுர்ரென்றது பல்லவிக்கு. விழிகளை இறுக மூடி திறந்தாள். பெருமூச்சோடு தொடர்ந்தாள். ஊர்மிளா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத, அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவ சொல்லிட்டேன் என்ற பல்லவியை நெருங்கிய ஊர்மிளாவோ, அந்த பேச்செல்லாம் நீ பேசாத பல்லவி, ஏன்னா நீ ஒரு ஃப்ராடு, சிங்கிள்னு சொல்லி வேலைக்கு சேர்ந்தவ, இதுக்காகவே உன் மேல டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கலாம் தெரியுமா என்றவள் திமிரோடு சொல்லிட, ஆஃபீஸ் கொல்லிக்கிட்ட அநாகரிகமாக நடந்துக்கிறதுக்காக உங்க மேலதான் முதல்ல அந்த ஆக்ஷனை எடுக்கணும் ஊர்மிளா என்று அழுத்தமாகவும் தொனியில் கண்டிப்புடனும் சொல்லிய ஜிஎம் அவனரை கதவின் விளிம்பில் நெஞ்சுக்கு குறுக்கே கைகளை கட்டி கொண்டு நின்றான். மொத்த ஆபீஸும் அவன் பக்கம் திரும்பிட, பல்லவியோட ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் பற்றி கவலைப்பட வேண்டியது ஹெச்ஆர், நீங்க இல்லை ஊர்மிளா என்றவனிடத்தில், இல்லை யாஷ் அது வந்து என்று வார்த்தை பசல்களை ஊர்மிளா ஆடிட பல்லவிக்கோ இனம் புரியா கோபம் என்று தலை தூக்கியது. கொசுவின் இழுவையான யாஷில் கட்டியவளுக்கு மூக்கு வேர்த்தது. இழுத்து வைத்து இரண்டரை கொடுத்திடாத குறைதான். ம் என்ற அதட்டலான தொனியில் ஜிஎம் சாரோ இடக்கையால் ஊர்மிளாவை பேசாது நிறுத்தினான். லிசன் ஊர்மிளா, இங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை, உங்க வேலையை மட்டும் நீங்க சரியா பார்த்தாலே போதும், அடுத்தவங்க பர்சனல் விஷயத்துல தலையிட வேண்டாம் என்ற யாஷின் பதிலில் ஊர்மிளாவிற்கு அவமானமாய் போக பல்லவிக்கோ உள்ளுக்குள் ஜிலு ஜிலுவென இருந்தது.
அண்ட் ஒன் மோர் திங், இங்கே யாரும் எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்டை ப்ரீச் பண்ணல. பல்லவி மேரிடுங்கிறது ஜிஎம் எனக்கு தெரியும், உங்களுக்கு அது தெரிய வேண்டிய அவசியம் இல்லை என்று யாஷ் கொசுவை வறுத்தெடுக்க பல்லவிக்கு ஓடிச் சென்று அவனுக்கு பல இச்சுக்களை நச்சு நச்சென்று கொடுக்க தோன்றியது. Look miss Urmila, one to ஒன்னா இந்த கான்வர்சேஷன் இருந்திருக்கலாம். பட் அது இப்படி பப்ளிக்காக நடக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம். And mind it, if you not learn from your mistakes soon you will regret badly என்றவனோ குறையாத மிடுக்கோடு சொடக்கிட்டு சொன்னான் ஹெச்ஆர் மேடமிடம். Issue haste and warning letter mentioning verbal abuse colleague with inappropriate words என்றவன் அவன் இருக்கையை நோக்க பல்லவியோ நைசாக நழுவினால் சம்பவ இடத்திலிருந்து சிரிப்பை அடக்க முடியாது. மற்றவர்களோ கிசுகிசுத்து நக்கல் பார்வை பார்த்திட ஆரம்பித்தனர் கொசுவை. ஆபீஸ் நடைபாதை வீதியில் பல்லவி நடை போட்டபடி ஜாடையாய் பார்த்தால் ஜிஎம் சாரை அவனரை கடக்க. அதற்காகவே காத்திருந்தவன் போல ஆயிலை அவள் நோக்கிட மணவாட்டி அவளை சிறைப்பிடித்தவனோ புருவம் உயர்த்தினான் என்னவென்று கேட்கும் பாணியில் சிறு முறுவலை இதழில் கொண்டு. நாணிய நங்கையின் நடையோ ஓட்டமாய் மாறியது வெட்கம் அவளை கிறங்கடிக்க. ஊர்மிளாவோ அவளை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்திய யாஷிடத்தில் அவளின் பவரை காட்டியே தீரணும் என்ற வேட்கை கொண்டு அங்கிருந்து விருட்டென வெளியேறினாள். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.